வணக்கம், குருவே சரணம். ஒரு ஜாதகத்துல விதி, மதி, கதி என்ற அடிப்படையில் விதியில் இருந்து இருபத்தி மூன்று விதமாகவும், மதி என்று சொல்லக்கூடிய சந்திராலக்னத்திலிருந்து இருபத்தி மூன்று விதமாகவும், கதி என்று சொல்லக்கூடிய சூரியனிலிருந்து இருபத்தி மூன்று விதமாகவும் ஒரு ஜாதகத்தை முழுமையாக ஆராய்கையில் மூன்று இடங்களில் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமமும் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான சூட்சுமம் அமைந்திருப்பதை காணலாம். உங்கள் ஜாதகத்தை இந்த மாதிரி பாருங்க. இந்த மாதிரி பார்க்குறப்ப கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான சூட்சுமம் அதில் ஒளித்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கும். ஒரு நாளில் கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முறையான பரிகாரங்கள், முறையான வழிபாடுகள், முறையான விரதங்கள் இவற்றை சரியாக செய்கையில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறலாம். முயற்சித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் அல்ல இறையருளாலும் அந்த இறைவன் எனக்கு கொடுத்துள்ள நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவத்தாலும் என்னால் அந்த சூட்சுமங்களை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.